ஈரோடு கிழக்கு தொகுதி இடைத்தேர்தலுக்கான அஞ்சல் வாக்குப்பதிவு இரண்டாவது நாளாக தொடங்கி நடைபெற்று வருகின்றது. ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினராக இருந்த EVKS Elangovan மறைவை அடுத்து இரண்டாவது முறையாக வரும் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெறுகின்றது. இந்த இடைத்தேர்தலில் வாக்களிக்க முடியாத வயதான முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு என அஞ்சல் வாக்குப்பதிவு நேற்று முதல் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. அஞ்சல் வாக்குப்பதிவு செய்ய விருப்பம் தெரிவித்திருந்த முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளிடம் 12D எனும் படிவம் வழங்கி ஒப்புதல் பெறப்பட்டிருந்தது. அதன்படி 256 வாக்காளர்கள் இடைத்தேர்தலில் அஞ்சல் வாக்குப்பதிவு செய்ய விருப்பம் தெரிவித்து இருந்த நிலையில் நேற்று அதற்கான வாக்குப்பதிவு தொடங்கியது. நேற்று ஒரே நாளில் 116 வாக்காளர்கள் ஆர்வத்துடன் வாக்கு செலுத்தி இருந்த நிலையில் இன்று இரண்டாவது நாளாக மீண்டும் வாக்குப்பதிவு தொடங்கி நடைபெற்று வருகின்றது. முதியவர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ஆர்வத்துடன் வாக்கு செலுத்தி வருகின்றனர். இன்றைய தினமே அனைத்து வாக்காளர்களும் வாக்களிக்க கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அஞ்சல் வாக்காளர்கள் வரும் 27ஆம் தேதி வரை வாக்கு செலுத்த அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.